இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பொற்கால ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் அமைய இன்னும் சில நாட்களே உள்ளன. அண்ணன் சொல்லுகின்ற தேர்தல் பரப்புரைகள் எல்லாம் உடனடியாக நான் சுவரொட்டியாக அடித்து குமரி மாவட்டம் முழுவதும் ஒட்டுவது வழக்கம். தாய்மார்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய், ஆண் ஆண்களுக்கும் இலவச பஸ் பயணம், அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சுவரொட்டி ஆறு பிட்டு அடித்து ஒட்டி கொண்டிருக்கிறேன். எங்கள் அண்ணன் தேர்தல் பரப்புரையாக என்ன சொன்னாலும் நான் உடனே இங்கே சுவரொட்டி எடுத்து ஒட்டுவது வழக்கம். அது நம்ம குமரி மாவட்டத்தில் உள்ள அதிமுக தொண்டர்கள் அனைவருக்கும் தெரியும். நேற்று ஒரு அறிவிப்பு அண்ணன் வெளியிட்டார்கள். மூன்று கேஸ் சிலிண்டர்கள் ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் இலவசம் சொல்லி, அது பெண்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு அறிவிப்பு. அதை உடனே சுவரொட்டியாக அடித்து இரவோடு இரவாக குமரி மாவட்டம் எங்கும் ஒட்டியிருக்கிறேன். ஒரு சில உடன்பிறப்புகள் என்னிடம் இன்று காலை தொலைபேசியில் ஒரு விஷயத்தை கேட்டார்கள். அதை நான் குமரி மாவட்டத்தில் உள்ள என் அண்ணா திமுக அண்ணன்கள், தம்பிகள், உறவுகள் அனைவருக்கும் தெளிவுபடுத்த வேண்டியது என் கடமை. ஏன் நீங்கள் மாவட்ட செயலாளரின் படத்தை போடவில்லை, அவரின் பெயரை போடவில்லை? இது இதற்கு நான் வேற யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குமரி மாவட்டத்தில் உள்ள அதிமுக ரத்தத்தின் ரத்தங்களுக்கு, என் உடன்பிறப்புகளுக்கு நான் சொல்லிக் கொள்வேன், சொல்லி ஆக வேண்டும். நான் ஒரு முன்னாள் மாவட்ட செயலாளர், பத்து ஆண்டுகள் பால்வள தலைவராக இருந்தேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது அந்த வேட்பாளருக்கு நான் பதினோரு வயதில் கொடி பிடித்தவன், ஓட்டு கேட்டவன். இப்பொழுது இருக்கும் மாவட்ட செயலாளர் என்னை விட வயதில் மூத்தவராக இருக்கலாம். நான் அதிமுகவில் சீனியர் அவரை விட. என்னுடைய பெயரை ஒரு நோட்டீஸில் போட போட போடக்கூடாது என்று அனைவரையும் கண்டித்து வைத்திருக்கிறார். நான் அப்படி என்ன செய்தேன்?
என்னுடைய கட்சியில் உள்ள தம்பிகள் அண்ணன்கள் நிறைய பேர் என்னிடம் என்ன செய்ய, உங்களை அழைப்பதற்கு ஆசைதான், உங்கள் பெயரை போடக்கூடாது என்று மாவட்ட செயலாளர் தெளிவாக சொல்லுகிறார். நான் ஒரு ஆளுதான் இருக்கேன் மாவட்ட செயலாளர், முன்னாள் மாவட்ட செயலாளர். கவிஞர் சதாசிவம் அவங்க எல்லாம் இறந்து போயாச்சு. மாமா தமிழ் மகன் ஹுசேன் அவர் வந்து அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் இருக்காரு. தம்பி சிவசெல்வராஜன் வந்து மாநில பொறுப்பு போயிட்டாரு. முன்னாள் மாவட்ட செயலாளர் நான் ஒருதான் இருக்கேன். எனக்கு பேரை ஏன் போடக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க? அப்புறம் உங்க படத்தை நான் எதுக்கு போடணும் கேட்கேன். நான் தவறு செய்ய மாட்டேன். என் மேல தவறு இருந்தா எங்க எனக்கு அண்ணன்கள் தம்பிகள் என் உடன்பிறப்புகள் என்கிட்ட கேளுங்க, நீ செய்ய செய்து தவறுன்னு. தவறே செய்யல. என்ன எத்தனை இடத்துல என்ன கேவலப்படுத்துவாங்க. அண்ணன் எடப்பாடியார் ரெண்டு வருஷத்துக்கு முந்தி நாகராஜா திடலுக்கு வந்திருக்கார். நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லி மேடையில ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாற்காலிகள் எல்லாம் போட்டிருக்கு. ஒரு கிளை செயலாளருக்கு பேரை கூட அந்த நாற்காலியில எழுதி ஒட்டியிருக்கு. எல்லாரும் ஐம்பது பேர் இருக்காங்க. எனக்கு நாற்காலியில பேர் எழுத பெயர் போடல. நாம் பதவி போட்டு கொடுத்தவர்தை வழக்கறிஞர் அது நாம் போட்டு கொடுத்தவன். அவன் மயக்க பிடிச்சு பேசிட்டே இருக்கான். நாற்காலியில் பெயர் ஒட்டியவர்கள் மட்டும் மேடையில் இருக்கவும், மற்றவர்கள் கீழே இறங்கவும். எவ்வளவு வேதனைப்படும் இந்த மனசு, யோசிச்சு பாருங்க. நான் பத்து வருஷம் அரசாங்க பதவியில் இருந்தவன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்க குடும்பமும் ஒரு பெயர் பெற்ற குடும்பம். எங்க அப்பா அரசு முதல் வகுப்பு ஒப்பந்தக்காரர். எங்க அப்பா தொழிற்சங்க எம்ஜிஆர் பெற்ற தொழிற் விவசாய அணி மாவட்ட செயலாளர், அம்மா பெற்ற தொழிற்சங்க மாவட்ட செயலாளர். எனக்கு பேரை போடக்கூடாதுன்னு இப்படி எல்லாம் செய்யும் போது நான் எப்படி சார் போடுவேன்? நான் அவரை விட எதுலையும் குறைஞ்சவன் கிடையாது. அவர்கிட்ட கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் எனக்கு ஒரு காலம் கிடையாது. இதுக்கு முந்தி பத்து வருஷம் அமைச்சராக இருந்தார். அவரு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட போய் நின்னு நிக்க மாட்டேன். எனக்கு தேவை கிடையாது. மரியாதை தந்தா மரியாதை, மரியாதை இல்லாட்டா மரியாதை இல்லை. இன்னும் அவரை வச்சு எதிர்பார்ப்போன்னு எனக்கு கிடையாது. ஒருவேளை அவர் மந்திரியாக வருவார், நான் அங்க போய் நிற்பேன். கனவுல கூட நடக்காது சார். எனக்கு வேண்டாம். அவர் மந்திரியான அவர்கிட்ட இருந்துட்டு போகும். அதுக்காக மானத்தை இழந்து ஜீவிக்க முடியாது. இதே மாதிரி தான் நிறைய பேரை கேவலப்படுத்தி மரியாதை கொடுக்காம கஷ்டப்படுத்தி அவங்க எல்லாம் கட்சியை விட்டு போனாங்க. அது ஆஸ்டின் அண்ணா இருக்கட்டு, எஃப் எம் ராஜரத்னம் அண்ணா இருக்கட்டு, M M Palraj, R S Parthasarathy, Bhoothalingam Pillai, இப்படி எத்தனையோ வேற வேற இவர் இப்படி இந்த குரங்கு சேட்டை பண்ணி கட்சி விட்டு அனுப்பிவிட்டுருவாரு. நான் போக மாட்டேன் ஒரு காலம், நெவர். என் கட்சி, நான் பிறந்தது அதிமுக, நான் கட்சி விட்டு போக மாட்டேன். நான் உங்களை ஒண்ணு ஒண்ணு இல்லைன்னு பார்க்காம நான் போகவும் மாட்டேன். அதனால கேட்ட தம்பிகளுக்கு நான் சொல்லுவேன், இவரால நான் எந்த பயனும் அடைந்ததும் கிடையாது, உண்மையிலே கிடையாது.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல அம்மாவால வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவனும் பால்வள தலைவர் தேர்தல். புரட்சி தலைவி அம்மா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு என்ன அறிவிச்சிருக்காங்க? இவர் என்ன செய்தார் தெரியுமா? திமுக காங்கிரஸ் கூட்டணியில வந்து சுந்தர பேலிஸ்னு ஒருத்தர் என்னை எதிர்த்து நின்னார். நான் அவரை எதிர்த்து விரட்டு விரட்டுன்னு விரட்டிட்டு இருக்கேன். இதே இவர் அப்போ மாவட்ட செயலாளரும் கிடையாது, இவர் சென்னையில இருந்தார். சிவகுட்டாலுங்கிறவர் நம்ம கட்சிக்காரரை எனக்கு எதிராட்டி இறக்கி விட்டார். நான் ரெண்டு பேரையும் ஓட ஓட விரட்டி ஜெயிச்சேன். ஆமா, கட்சிக்காரன்னா எதிர்கட்சிக்காரனுக்கு தான் பயப்படணும், சொந்த கட்சிக்குள்ளே எப்படி செய்வார் இவர்? இன்னும் நிறைய சொல்ல முடியாத அளவுக்கு. ஆமா, நான் ஓபிஎஸ் அணி ஓபிஎஸ் அணிம்பாரு. என்ன இவரு டிடிவி அணி தானே, டிடிவி ஸ்லீப்பர் செல் இவங்களை சொல்லுவாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. இருந்தோம், உண்மைதான். நானும் அன்னைக்கு நாங்க அஞ்சு பேர் தான் கடைசியில ஓபிஎஸ் கூட இருந்தோம். வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், இந்த குன்னம் ராஜேந்திரன், நான் சையத்கான், அஞ்சு பேர் தான் இருந்தோம். என்ன எல்லாரும் கூப்பிட்டாங்க. எனக்கு நண்ப வேண்டிய ஆளுகள் இளங்கோவன், வாயா நீ எங்க இருக்கியா இருக்கா? எனக்கு நண்பர் ராஜேந்திர பாலாஜி சேர்மன் இங்க வா, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீங்க வான்னு கூப்பிட்டாரு. ஆர் பி உதயகுமார் என்ன கூப்பிட்டாரு. இவர் என்ன கூப்பிடவே இல்லை. ஏன் சொல்லுங்க பாப்போம். என் பதவி அடித்து எடுக்க வேண்டும், இவன் இங்க வராவிட்டால் மீண்டும் மாவட்ட செயலர் ஆகிவிடலாம். ஒரு வார்த்தை இவர் என்ன கூப்பிட்டது கிடையாது. என் கூட இருந்தவங்க நிறைய பேரு முந்தின நாள் நாங்க சென்னையில மீட்டிங் இருக்கு, ஓபிஎஸ் ஆதரவாளர்களா இருந்தவங்க எல்லாம் பல கோடி ரூபாயை வாங்கிக்கிட்டு மாவட்ட செயலாளர் பதவியை இன்னைக்கும் தக்க வச்சுட்டு இருக்காங்க. நான் நினைச்சிருந்தாலும் அன்னைக்கு வந்திருக்கிறான். நான் கொஞ்சம் ஒரு நம்பிக்கை நம்ம கொஞ்சம் அன்பா இருந்துட்டாங்களேன்னு சொல்லிக்கிட்டு தான் அவரு கூட இருந்தேன். ஆனா அவரு சட்டசபையில பராசக்தி எனக்கு பிடிக்கும்னு என்னைக்கு சொன்னாரோ அந்த நேரமே நெஞ்சில இடி விழுந்தது மாதிரி ஆகிப்போச்சு. இவர் நம்ம தலைவரின் கொள்கைகளையோ கோட்பாடுகளையோ ஒரு காலம் காப்பாத்திக்கிட மாட்டாரு சொல்லிக்கிட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நான் எடப்பாடி அண்ணன் வந்து சேர்ந்தேன். எனக்கு இயக்கம் தான் வேணும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி வேணும். அவர் சட்டசபையில பராசக்தி என்ன இது, அதோட போதும் ஐயா. நான் நினைச்சிருந்தாலும் அந்த அன்னைக்கு எல்லா மாவட்ட செயலாளர்களும் இங்க வரும்போது நானும் வந்திருந்தா இன்னைக்கு நான் மாவட்ட செயலாளர் இருந்திருப்பேனே. ஆனா அதை விரும்பாம இவரு எனக்கு பதவி போச்சு தெரியும், இவரு தான் பதவி வாங்குவாருன்னு. அதுக்கடுத்து அந்த ராஜாராம சும்மா இழுத்து விட்டு நீ தான் மாவட்ட செயலாளர் அசோகனு பிறகு. அவன் என் கிளாஸ்மேட், அவன் அங்க கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல ஒரு ஷெட்டு எல்லாம் போட்டு எனக்கு தெரியும் கிடைக்காது ராஜாராம் உனக்கு கிடைக்காது. மீண்டும் இவரே ஏறி இருந்துகிட்டார். அவரின் ஆசை நிறைவேறிவிட்டது.
இப்படி நிறைய அம்மா வந்து விஜயகுமார மாவட்ட செயலராக்கி எம்பி ஆக்கின உடனே ஊரை காலி பண்ணிட்டு ஓடினார் சார் இவரு. இவங்க அம்மா சுகமில்லாம இருந்தவங்கள ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஸ்ட்ரக்சர்ல தூக்கிட்டு சென்னை போயிட்டாரு. ரேஷன் கார்டு பேரெல்லாம் மாத்திட்டு போயிட்டாரு. மூணு வருஷம் கன்னியாகுமரி பக்கம் தலை வச்சு படுக்கல. ரீஎன்ட்ரி கொடுத்தது நான் அசோகன். நான் மாவட்ட செயலாளர் பிறகு நீங்களே யோசிச்சு தொண்டர்கள் சொல்லுங்க, கட்சிக்காரன் சொல்லுங்க, உண்டா இல்லையா? நான் மாவட்ட செயலர் ஆன பிறகு இவர் திரும்ப கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ள வந்தாரு. இல்லைன்னா நான் சொல்லல தப்பு இருந்தா சொல்லுங்க. நான் என் கழுத்து அறுத்து இருந்தாலும் நான் பொய் சொல்ல மாட்டேன், உண்மையதான் சொல்லுவேன் நான். அப்படியெல்லாம் செய்தவர் திரும்ப வந்து இங்க வந்து இன்று மாவட்ட செயலாளர் சரி இருந்து போங்க, என்ன என் பேரை ஒரு நோட்டீஸ்ல போடக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு திறக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த அதிகாரம் தந்தது யார்? நான் முன்னாள் மாவட்ட செயலாளர், பத்து வருஷம் பால்வள தலைவராக இருந்தேன். இப்படிதானே எல்லா கட்சிக்காரனையும் விரட்டி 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 விட்டீங்க. நான் போக மாட்டேனே. நான் பிறந்த இயக்கம், நான் வளர்ந்த இயக்கம், நான் சாகும் இயக்கம். நான் சாகும் போது கூட என் அப்பா சாகும் போது சுடுகாட்டுக்கு கொண்டு போகும்போது நெஞ்சில் கருப்பு வெள்ளை சிவப்பு துண்டு போர்த்திருந்தோம். எனக்கும் அதே நிலைதான். இப்படி சொல்லணும்னா எவ்வளவோ சொல்லிட்டு போலாம். ரொம்ப கீழ்த்தரமா நடத்துது. இவருக்கு அஞ்சு நம்ம ஏதோ ஒரு பூ பத்து வருஷத்துக்கு ஏதோ ஒரு பூ குறிஞ்சி மலரா ஏதோ பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பூக்குன்னு சொல்லுவாங்க. அதுபோல இவருக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தொண்டர்களுக்கு மேல வாக்காளர்களுக்கு மேல பயங்கர பாசம் வரும். ஒரு அஞ்சு வருஷம் அப்படி போயிட்டுன்னா நாலே முக்கால் வருஷம் முடிஞ்சு மூணு மாசமா ரொம்ப அட்டாச்மெண்ட் மாதிரி காணிப்பாரு. ஆமா, எலெக்ஷன் இப்ப காணிக்காது. முடிக்கிட்டு எலெக்ஷன் முடிக்கிட்டு அடுத்து என்ன செய்வாருன்னு பாருங்க. அவருக்கு வேலைகளுக்கு தெரியும். இப்போ ஏன்னோ ரொம்ப பட்டுதல் மாதிரி இந்த மாதிரி எத்தனை இருபத்தஞ்சு வருஷம் பார்த்தாச்சு நாங்க. அதுபோல நான் சொல்லுகிற பொய் இருந்தா என் தம்பிகள் யாரும் என்கிட்ட கேட்கல, கேட்க மாட்டாங்க. நம்ம ரபிக் தம்பி மட்டும்தான் அவன் ஏதோ நிர்பந்தத்துக்கு விட்டு போட்டு ஏதாவது போடுவான் பேஸ்புக்கில், நான் போடுறதுக்கு. பாக்கி எல்லாருக்கும் தெரியும் அசோன்னு உண்மையதான் சொல்லுவான், பொய் சொல்லல. வேற ஒன்று ரெண்டு பேருக்கு ஃபேக் ஐடியில ஏதாவது போடுவாங்க. உண்மையை நேர்மையா கேட்கவங்களுக்கு நான் இப்பவும் நான் சொல்லிக் கொடுக்க தயாரா இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சுசீந்திரம் பக்கத்துல ஒரு பிளாட் போட்டேன் நான். ஓபிஎஸ் இபிஎஸ் நகர்னு தான் வச்சிருக்கேன். இந்த போர்டு நான் இதில் உங்களுக்கு கூட அட்டாச் பண்ணிருக்கேன், காணிக்க பாருங்க. நான் அப்படி ஓபிஎஸ்க்கு தனிப்பட்ட ஆள் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் வேணும். அம்மா இறந்துட்டாங்க, அம்மாவுக்கு பிறகு இவங்க கட்சியை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் கூட தான் இருந்தோமே ஒழிய தனியாட்டு அவருக்கு ஆளுன்னு என்ன போக்கஸ் பண்ணி என்ன இப்படி சதி பண்ணதே இந்த இவர், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி சொல்லி என்ன நீக்கிக்கிட்டு மீண்டும் இவர் மாவட்ட செயலாளர் பதவியை பிடிக்கணும்னு நினைச்சாரு, பிடிச்சாரு. அந்த ஓபிஎஸ் இபிஎஸ் நகர்னு சொல்லி இன்னைக்கு அந்த போட்டோ என்கிட்ட இருக்கு. நான் அந்த போட்டோ கூட கூட சேர்த்து வச்சுக்கோங்க. தனிப்பட்ட முறையில் நான் யாரு கூடயும் இல்லை. அதுபோல நானும் வெகுளித்தனமா இருந்தேன். நான் நினைச்சிருந்தா இவங்களெல்லாம் மாதிரி காரியமா நினைச்சிருந்தா நானும் அன்னைக்கு எனக்கு கிடைக்க வேண்டிய பணங்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு நானும் இங்கே வந்து இருந்திருப்பேன். இன்னைக்கு நானும் மாவட்ட செயலாளராக இருந்திருப்பேன். இருந்தாலும் மரியாதை கொடுங்க சார், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க பாருங்க. இப்போ மூணு மாசம் நான் சொன்னோம்ல, பயங்கர அட்டாச்மெண்ட் வந்து ரோட்டில் பொம்பளை கும்பிடுவார் எல்லாத்தையும். அது முடிஞ்சு பாருங்க. எவனா கட்சிக்காரன் கும்பிட்டா ம் அது வரும். நான் பார்க்குறேன், பார்க்காததா. அதனால என்கிட்ட காலில் கேட்ட தம்பிகளுக்கு நான் சரியான பதில் சொல்லியிருக்கேன். மரியாதை கொடுத்தாதான் மரியாதை, இல்லாட்டி நான் போடவே மாட்டேன். இது நீங்க பொதுச் செயலாளர்கிட்ட போய் சொல்லிட்டு இந்த மாசமே நான் மூணு போஸ்டுக்கு மேல அடிச்சிருக்கேன். எங்க அண்ணன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புக்கும் இலவச ஆண்களுக்கு இலவச பஸ் பாஸ், பெண்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா, நேற்று கேஸ் சிலிண்டர், ஒவ்வொன்றுக்கும் அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு இதுக்கும் நான் ஆறு பக்கம் எட்டு பக்கம் சோறு அடிச்சு எத்தனை லட்சம் செலவழிச்சு நான் ஓட்டிட்டு தான் இருக்கேன். படம் போடாத எனக்கு பேர் போடல, நான் உங்க படம் போடல, அது தப்பு ஒன்றும் கிடையாது. உங்களை விட ஜூனியர் கிடையாது, சீனியர். ஜெயிலுக்கு வந்திருக்கிறா? எத்தனை நாள் இயக்கத்துக்காண்டி ஜெயிலில் இருந்தவனா? கருணாநிதி கருப்பூடி காணிச்சு பதினஞ்சு நாள் ஜெயிலு, ரயில் மறியல்ல பதினஞ்சு நாள் ஜெயிலு, ராணிதோட்டம் டிப்பால வந்து அண்ணாவின் படத்தை அவமரியாதை செய்தார்கள் சொல்லி போராட்டம் பண்ணி பத்து நாள் ஜெயிலு, வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு குடும்ப வீழ்ச்சி ஆறு நாள் ஜெயிலு, ஒரு நாள் ஜெயில் பக்கம் நீர் வந்திருக்கிற இயக்கத்துக்காண்டி. இப்போ கள்ளக்குறிச்சி விசச்சாராயத்துக்கு எடப்பாடி அண்ணன் பொதுச் செயலாளர் வந்து போராட்டம் நடத்த சொன்னாங்க. இவர் நடத்தின போராட்டம் உங்களுக்கு தெரியுதா? ஒரு ரூமை பூட்டி போட்டு உள்ளார்ந்து சத்தம் போட்டாரு போலீஸ்க்கு பயந்து. நானும் என்னுடைய ஒரு அண்ணன், என்னுடைய நண்பர்கள் நாங்கள் ரோட்டில் இறங்கி போராடினோம். காவல்துறை கண்கா துணை கண்காணிப்பாளர் உன்னை கைது செய்வேன், அசோகன் உங்களை கைது செய்வேன், செய்யுங்க சார், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க ஜெயிலில் போடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். எங்களுக்கு எங்க அண்ணன் அறிவித்திருக்கிறார் எடப்பாடியார், போராட்டம் நடத்திய தீரும்.
அப்படி இயக்கத்துக்காக நாங்கள் உயிரை விடவும் தயாராக இருக்கிறோம். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் அண்ணனின் பொற்கால ஆட்சி அமைய வேண்டும். அம்மாவின் பொற்கால ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைய வேண்டும், அமைய வேண்டும், அமைய வேண்டும் என்பது ஒரே கொள்கைதான், ஒரே நோக்கம்தான் எங்களுக்கு என்று தெரிவித்து என்னிடம் கேட்ட தம்பிகளுக்கு நான் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். அதில் தவறு இருந்தால் நீங்கள் என்னிடம் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.